Get strong.
இந்த சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதை டிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
வணக்கம். இன்னைக்கு நாங்கள் 35 தாள சக்கரம் எப்படி உருவாகுதுன்றது பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முதல் நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து எங்களுக்கு வர்ற சப்போர்ட் வந்து காணாமல் இருக்குது. நீங்கள் எவ்வளோத்துக்கு வீடியோஸை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போதான் நாங்களும் புதுசு புதுசாக வேறு வேறு வீடியோஸ்களை வந்து போட எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். எங்களுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வேணும். ஏன்னா நாங்கள் போடுறதெல்லாம் உங்களுக்காண்டி தான். இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் எங்களுக்கும் இன்னும் செய்யணும், இன்னும் போடணும் என்ற ஒரு ஆர்வத்தை வந்து அது தூண்டக்கூடியதாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ நாளும் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. இப்போ நாங்கள் பாடத்துக்குள்ளே போவோம். இது வந்து 35 தாள விளக்கம். எப்படி 35 தாளம் உருவாகியது? அது ஏற்கனவே நான் உங்களுக்கு சப்த தாளங்கள்லாம் தனிச்ச வீடியோ போட்டிருக்கேன். அது தெரிஞ்சாதான் நாங்க இதை படிக்கலாம். சப்த தாளம்ன்றது 7. இந்த சப்த தாளங்கள் 7ஓடு 5 ஜாதிகள், அதாவது திஷ்டம், சதுஷ்டம், கண்டம், மிஷ்டம், சங்கீர்ணம், அந்த 5 ஜாதிகள் வந்து இந்த 7 தாளங்களோடு சேரும் போதுதான் எங்களுக்கு 35 தாள சக்கரம் உருவாகியது. இனி நாங்க 35 தாள சக்கரத்துக்குள்ள போவோம். முதலாவது துருவதாளம். சப்ததாளத்துல முதலாவது துருவதாளம் தானே. அப்ப முதலாவது துருவதாளம் தான் வரும். அப்ப இதுல நீங்க எழுதணும் 35 தாள சக்கரம் என்றோன்னே பாருங்க. 1 2 3 4 சாட்டாக நீங்க பிரிக்க வேண்டும். 1 2 3 4. முதலாவது சாட் வந்து தாளம். முதலாவது சாட் தாளம் என்று சொன்னா என்ன தாளத்தை நாங்க எழுத போறோம். ரெண்டாவது வந்து ஜாதி, அதாவது ஒரு தாளத்துக்கு 5 ஜாதிகளுமே வரும். அடுத்தது அங்கம், என்னென்ன அங்கங்கள். அடுத்தது அச்சரங்கள். இவ்வளவுதான் இந்த 4 சாட்டுக்குள்ளையும் உள்ளடக்கப்படுற விஷயங்கள். இப்ப தாளங்களுக்குள்ள வந்து தாளத்துக்குள்ள முதலாவது துருவ தாளம் வந்துட்டு, நீங்க அப்ப துருவ தாளம் எழுதுனீங்கன்னா இந்த ஜாதிகள் இருக்கு பாருங்க. இந்த ஜாதிக்குள்ள வந்து இந்த 5 ஜாதிகளையும் நீங்க எழுத வேண்டும். ஓர்டர்ல தான் போகணும். 5 ஜாதி என்றோடனே நீங்க மாறி எழுத இயலாது. கண்டம் இஷ்டம் அப்படி குழப்ப இயலாது. ஓர்டர்ல போகணும். திஷ்டம், சதுஷ்டம், கண்டம், மிஷ்டம், சங்கீர்ணம். அதாவது 3 4 5 7 9. ஜாதிகள் அஞ்சையும் எழுதி போட்டு நீங்க என்ன செய்யணும்? அங்கம். அங்கம் என்று சொன்னா துருவ தாளத்தின் அங்கங்களை நீங்க எழுதணும். லகு திருதம் லகு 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 திருதம் லகு லகு. அது 5 ஜாதிக்குமே நீங்க எழுத வேண்டியதான். அதுக்கு பிறகுதான் இப்ப துருவதாளம் திஷ்ட ஜாதி அங்கம் வந்து பாருங்க, லகு திருதம் லகு லகு. ஆனா இங்க பாருங்க, இதுல 3 2 3 3. அப்ப இந்த அங்கங்களுக்கு கீழே வார இந்த எண்கள் என்னன்னு வந்ததுன்னு சொன்னா இங்க கவனிக்கணும். இது என்னத்தை பிரதிபலிக்குதோ அதுதான் இங்க வரும். இது திஷ்ட ஜாதி என்றபடியா இங்க 3 3 3. இந்த திருதம் எல்லாமே 2 தான். ஏன்? அது எண்ணிக்கை மாறுபடாது. நீங்க முதலே படிச்சிருப்பீங்க ஜாதி பேதங்களினால மாற்றம் அடையக்கூடிய அங்கம் லகு என்று. அதனால எங்களுக்கு அந்த லகு தான் மாறுபடுது. அப்ப திஷ்டம் என்றபடியா 3 3ன்னு நாங்க போட்டுட்டோம். சதுஷ்டம் வந்து பாருங்க, சதுஷ்டம் 4 தானே, 4. திருதம் எப்பயும் 2 தான், 4 4. அதாவது ஒவ்வொரு லகுவும் இந்த ஜாதிகளுக்கு ஏற்ற மாதிரி மாறடைந்து கொண்டு போகுது. கண்டம் என்னும் போது 5 2 5 5. மிஷ்டம் 7 2 7 7. சங்கீர்ணம் 9 2 9 9. இதை எழுதுனீங்கன்னு சொன்னா இந்த அச்சரம் எழுதுறது ஈஸியாக இருக்கும். இதை எழுதிட்டீங்கன்னா இங்க பாருங்க, 3 + 2 + 3 + 3 சமன் 11 போட்டுருவோம். அது என்னன்னு வந்தா 3 + 2 + இந்த 3 + இது 3 இவ்வளத்தையும் கூட்டுனா இத்தனை வரப்போகுது, அதுதான் 11. இந்த 11 வந்து நாங்க சொல்லுவோம் இந்த துருவதாளம் திஷ்ட ஜாதி, அதாவது திஷ்ட ஜாதி துருவ தாளத்துல மொத்த அச்சரம் வந்து 11. மொத்த அச்சரம் வந்து 11. இங்க பாருங்க, சதுஷ்டத்துக்கு 4 2 4 4 கூட்டுனா 14. அப்ப சதுஷ்ட ஜாதி துருவ தாளத்தின மொத்த அச்சரம் எங்களுக்கு 14. 5 2 5 5 இவ்வளத்தையும் கூட்டினா எங்களுக்கு 17. அப்ப கண்ட ஜாதி துருவ தாளத்தின மொத்த அச்சரம் 17. மிஷ்டம் 7 2 7 7 சமன் 23. அப்ப மிஷ்ட ஜாதி துருவ தாளத்தின் மொத்த அச்சரம் 23. 9 2 9 9 என்ன ஜாதி? சங்கீர்ணம். சங்கீர்ண ஜாதி துருவதாளத்தின் மொத்த அச்சரம் 29.
இது பாடமாக்கி செய்ய இயலாது. இது இந்த சார்ட் நீங்க செய்ய போறீங்கன்னு உங்களுக்கு இருந்தா நீங்க முதலாவது செய்யணும். உங்களுக்கு தாளமும் அதன் அங்கங்களும் தெரிஞ்சா இதை நாங்க ஈஸியாக எழுதலாம். தாளம் தெரிஞ்சிருக்கணும், அதன் குறியீடுகளை தெரிஞ்சாதான் நாங்க இதை ஈஸியாக எழுதலாம். இதுதான் துருவ தாளம். சரி, முதலாவது துருவதாளம் பார்த்துட்டோம். ரெண்டாவது மட்டிய தாளம். மட்டிய தாளம் எங்களுக்கு சப்த தாளத்துல இரண்டாவது தாளம் மட்டிய தாளம். இதுல அங்கங்கள் வந்து லகு திருதம் லகு ஓடர்ல தான் வருது பாருங்க. துருவதாளத்துக்கு என்ன வந்தது? துருவதாளத்துக்கு வந்தது பாருங்க, லகு திருதம் லகு லகு. இதுதான் துருவதாளத்துக்கு வந்தது முதலாவது தாளம். ரெண்டாவது தாளம் பாருங்க, லகு திருதம் லகு. அப்ப நாங்க இந்த ஓர்டரை பிழைக்க கூடாது, அந்த ஓர்டர்லயே எழுதி கொண்டு போகணும். லகு திருதம் லகு. ஆனா என்ன மாறுபடாது? ஜாதிகள் மாறாது. அது 7 தாளத்துக்குமே இந்த ஜாதிகளை நீங்க எழுதி கொண்டு போக வேண்டியதுதான். சரியா? அப்ப இப்ப நாங்க பார்ப்போம். தாளம் வந்து மட்டிய தாளம், முதலாவது ஜாதி திஷ்டம், அங்கம் வந்து லகு திருதம் லகு, அட்சரம் வந்து எங்களுக்கு வருது 8. ஏனெண்டா 3 2 3 கூட்டுனா 8. அப்ப திஷ்ட ஜாதி மட்டிய தாளத்தின் அட்சரம் வந்து மொத்த அட்சரம் 8. ரெண்டாவது சதுஷ்டம் லகு திருதம் லகு, அதேதான் 4 2 4, அதை கூட்டுனா எங்களுக்கு 10. அப்ப இந்த 10 என்னது? சதுஷ்ட ஜாதி மட்டிய தாளத்தின் மொத்த அட்சர எண்ணிக்கை. கண்டம் வந்து எங்களுக்கு அச்சரம் வந்து 12. ஏன் 5 2 5 கூட்டுனா 12. அப்ப கண்ட ஜாதி மட்டிய தாளத்தின் மொத்த அட்சர எண்ணிக்கை 12. மிஸ்ரம் வந்து 7 2 7 கூட்டுனா எங்களுக்கு 16. அப்ப மிஸ்ர ஜாதி மட்டிய தாளத்தின் மொத்த எண்ணிக்கை 16. சங்கீர்ணம் 9 2 9 கூட்டுனா எங்களுக்கு 20 வருது. இப்ப சங்கீர்ண யாதி மட்டிய தாளத்தின் மொத்த எண்ணிக்கை 20. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விளங்குதுல வேறுபடுறது 3 4 5 7 9 எல்லா தாளத்துக்குமே இப்படிதான் வந்து ஒன்று போகுது. இந்த 2 பாருங்க, எல்லாமே ரெண்டா தான் இது மாற்றமே அடையாது. அதனால நீங்க இதை 2 2 2 நீங்க ஈஸியா போடலாம். இது வந்து 3 4 5 7 9. அது மாதிரி இந்த லகு முடிகிற இடத்துலயும் 3 4 5 7 9 மாற்றம் அடையாது. அதை எங்கால எழுதி போட்டு கூட்டி விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அட்சரத்தின் எண்ணிக்கை வரும். அடுத்ததா நாங்க பார்க்க போறது துருவதாளம், மட்டிய தாளம், மூன்றாவது வந்து ரூபக தாளம். மூன்றாவது வந்து ரூபக தாளம். ரூபக தாளம் வந்து திருதம் லகு, அதாவது மூன்றாவது வருது பாருங்க. அதாவது இந்த மட்டிய தாளத்துல வர இது லகு இல்லாட்டி அது உருவாகிறது ரூபக தாளம். இந்த இதுதான் ரூபக தாளம். அப்ப முதலாவது பாருங்க, லகு திருதம் லகு லகு, அதுல பின் லகுவை நீக்கினா வர்றது மட்டிய தாளம். ரெண்டாவது இந்த மட்டிய தாளத்துல வர முதலாவது லகுவை நீக்கினா வர்றது எங்களுக்கு ரூபக தாளம் மூன்றாவது. சரியா? இவ ரூபக தாளத்தை பார்ப்போம். அப்ப அங்கம் என்ன? திருதம் லகு, திருதம் லகு. இப்ப ஜாதிகள் நீங்க எழுதின உடனே சார்ட் எழுத போறீங்கன்னு சொன்னா தாளம் எழுதிட்டு இந்த ஜாதிகளையும் இந்த அங்கங்களையும் நீங்க ஒரு ஃபுல்லா போடலாம். ஏன்னா ஒரே மாதிரி தானே வரப்போது, அதை நீங்க 5 தடவைகள் போடலாம். போட்ட பிறகுதான் நாங்க இனி எண்ணிக்கையில போட்டு அங்கால கூட்டி மொத்த அட்சரங்கள் போடணும். அப்ப திஸ்ரயாதி ரூபக தாளத்துக்கு 2 3 2 3 5, அட்சர எண்ணிக்கை 5. சதுஷ்டம் வந்து 2 + 4, அப்ப அட்சரம் வந்து 6. கண்டயாதி ரூபக தாளத்துக்கு 5 + 2, மொத்த அட்சர எண்ணிக்கை வந்து 7. மிஸ்டயாதி ரூபகதாளத்துக்கு 2 + 7, மொத்த அட்சரம் வந்து 9. சங்கீர்ணயாதி ரூபகதாளம் 2 + 9, மொத்த அட்சர எண்ணிக்கை 11. இதுதான் ரூபக தாளம், மூன்றாவது தாளம்.